pudukottai உழவர் சந்தை வளாகத்தில் ஊரடங்கு காலத்தில் வருவாய்த்துறை, காவல்துறை இவர்களோடு இணைந்து தன்னார்வ தொண்டு நிறுவனங்களின் பிரதிநிதிகளை பணியில் அமர்த்தி பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாலாஜி சரவணன் கலந்து கொண்டு தன்னார்வ தொண்டு நிறுவன பிரதிநிதிகளிடம் பேசினார். தன்னார்வ தொண்டு நிறுவன பிரதிநிதிகளுக்கு முகக்கவசம், கையுறை மற்றும் கிருமி நாசினிகளை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாலாஜி சரவணன், இந்தியாவே இக்கட்டான சூழ்நிலையில் தற்பொழுது உள்ளது. தற்போது தமிழகத்தில் வேறு வழியின்றி ஊரடங்கு அமல்படுத்தப்பட்டுள்ளது. இந்த ஊரடங்கு அரசு மட்டும் செயல்படுத்தாமல் மக்கள் பங்களிப்போடு ஊரடங்கு செயல்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் களப்பணியில் ஈடுபட்டுள்ள காவல்துறை, வருவாய்த்துறை ஆகியவர்களோடு தன்னார்வ தொண்டு நிறுவன பிரதிநிதிகள் இணைந்து அவரவர் அந்தந்த பகுதியில் பொதுமக்களிடம் சமூக இடைவெளியை கடைபிடித்தல், முகக்கவசம் அணிதல், தேவையில்லாமல் வெளியில் சுற்றித் திரிவதை தடுத்து விழிப்புணர்வை ஏற்படுத்துதல் ஆகிய பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். pudukottai மாவட்டத்தில் ஆறாயிரத்தி அறுநூறு கிராமங்கள் உள்ளன. இவற்றில் ஆயிரத்தி எண்பத்தோரு கிராமங்களில் கொரோனா தொற்று ஏற்பட்டுள்ளது. அதுபோன்ற கிராமங்களில் அதிக கவனம் செலுத்தி பொதுமக்களை பாதுகாப்பாக இருப்பதற்கு தொடர் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. pudukottai மாவட்டத்தில் நோய் தொற்று பரவ விடாமல் தடுத்து நோய் தொற்றை குறைத்து நோயில்லாத சூழலை உருவாக்குவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அவசியமில்லாமல் வெளியில் சுற்றித் திரியும் நபர்கள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுத்து அவர்களிடம் அபராதம் வசூலிக்கப்படும். மாவட்டத்தில் இதுவரை இருபது லட்சம் ரூபாய் அபராதம் வசூல் செய்யப்பட்டுள்ளது. மேலும் நாளொன்றுக்கு எட்நூத்தி ஐம்பது போலீசார் மற்றும் போலீஸ் அதிகாரிகள் கொரோனா தடுப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். அபராத தொகை வசூல் செய்வது காவல்துறையின் நோக்கமில்லை. இந்த இக்கட்டான சூழ்நிலையை சமாளிக்க மக்களுடைய பங்களிப்பு தேவை என்பதை அறிவதற்காக தொடர் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதனோடு கொரோனா தடுப்பூசி அனைவரும் போட்டுக்கொள்ள வேண்டும். அதனால் பொதுமக்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை என தொண்டு நிறுவன தன்னார்வ பிரதிநிதிகள் மூலம் மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தி தொடர்ந்து முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இவ்வாறு பாலாஜி சரவணன் தெரிவித்தார்.
அடிப்படையில் நம்ம ப்ரையாரிட்டியா அந்த ஆயிரத்தி எண்பத்தி ஒரு வில்லேஜஸையும் கனெக்ட் பண்றதுக்காக காவல்துறை இருக்கு, ரெவென்யூ மற்ற எல்லா துறையும் இருக்காங்க. அது போக என்ஜிஓஸையும் நம்ம இன்வால்வ் பண்ணிருக்கோம். என்ஜிஓஸ்னுடைய இன்வால்மெண்டோட அவங்க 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 பகுதியில் இப்போ இருக்கக்கூடியது நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு என்ஜிஓ சார்பாக இப்போ எல்லாரும் வந்திருக்காங்க, வாலண்டியர்ஸ் இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் அந்த வாலண்டியர்ஸ்னு கொடுத்துட்டு அவங்க காவல்துறையோட இருந்து என்னென்னலாம் வழிமுறைகளை பின்பற்றணுமோ அதை நீங்க கரெக்டா கொஞ்சம் ஃபாலோ பண்ணணும். என்னென்னா நமக்கு மெயினா வந்து இந்த தனி மனித இடைவெளியை பின்பற்றுறாங்களான்னு பார்க்கணும். மாஸ்க் அணிதல், மாஸ்க்லயும் வந்து வெறும் துணி மாஸ்க் வந்து இப்ப பத்தாது, இப்பெல்லாம் டபுள் மாஸ்க் போக சொல்லியிருக்கோம். அதுல இந்த சர்ஜிக்கல் மாஸ்க் தான் the best. Surgical mask தான் அந்த ஃபில்டர். இப்ப நீங்க எல்லாம் கரெக்டான அந்த மாஸ்க் போட்டுருக்கீங்க. இது எல்லாமே பண்ண சொல்லியிருக்கோம். இது தொடர்ந்து நடைபெறும் அன்னெசரி மூமெண்ட். அதை எல்லாமே நீங்க இன்ஃபர்மேஷனும் சொல்லலாம். சார் இந்த இந்த ஏரியாவில் இதெல்லாம் இருக்கு, இப்படி பண்ணலாம் அப்படின்னீங்கன்னா உங்க வீட்டுக்கு இருந்து எடுத்துக்கிற ஃபீல்ட் லெவல்ல இருந்து வரக்கூடியது கருத்துக்களும் எடுத்துக்கொண்டு அந்த கருத்துக்களை வச்சு பெட்டர் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு என்ன பண்ணலாம். ஸோ அல்டிமேட் நோக்கம் நோய் தொற்றை பரவாமல் தடுத்து குறைத்து இல்லாமல் ஆக்குவது. இதுக்கு எல்லாரும் இவங்க மட்டும் அவங்க மட்டும் இல்லாம
சார் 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 இப்படி திரும்ப சார்
கொஞ்சம் தள்ளி வாங்க. ஏங்க, ஏமா கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. கொஞ்சம் வருவீங்க, கொஞ்சம் தள்ளி நிக்கலாமே. இன்னும் இன்னும் இன்னும்
சார் அது ஒரு
அப்படியே கொஞ்சம் பின்னாடி எல்லாம் அந்த சைடு வந்துருங்கம்மா.
சார் கொஞ்சம் திரும்ப
அடுத்தாப்புல மலர்விழி வாங்க.
வாங்க.
வாங்க, அப்படியே பின்னாடி கொஞ்சம் வாங்கலாம், பின்னால போயிடுங்க.
அடுத்து செந்தில் ராஜா சார் வாங்க.
பரவுதலை தடுப்பதற்காக பல்வேறு சிறப்பான நடவடிக்கைகளை அரசானது எடுத்து வருகிறது. அதனுடைய தொடக்கமாக வேறு வழி இல்லாத சூழ்நிலையில் லாக்டவுன் அனௌன்ஸ் பண்ணப்பட்டது. அந்த லாக்டவுன்லையுமே நமக்கு என்னென்னா பல்வேறு எசென்சியல் சர்வீசஸ் போன்றவைகள் எல்லாத்தையும் அனுமதி கொடுத்து ஒரு உத்தரவு கொடுக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் செஞ்சுட்டு இருந்தோம். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை ரெண்டு மூணு நாள் பண்ணுறப்போ சில நேரங்களில் மக்கள் இன்னமும் தேவையில்லாமல் வெளியே வருகின்ற ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் இன்னையிலிருந்து கொஞ்சம் இன்னும் அது கொஞ்சம் இன்னும் அதிகப்படுத்தி தேவையில்லாத நபர்கள் எசென்சியல் சர்வீஸ் இல்லாமல் சும்மா வருபவர்களை பிடித்து வழக்கு போடப்படும், சட்ட ரீதியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் மேற்கொள்ளப்படும். மேலும் தமிழக அரசு கொடுத்துள்ள அந்த சட்டங்கள் ஃபைன் அமௌண்ட் அதுவும் கலெக்ட் பண்ணப்படும். இதனுடைய நோக்கம் என்னவென்றால் கேஸ் போடுறதோ அதுக்கான ஃபைன் அமௌண்ட் கலெக்ட் பண்ணுறதோ இல்லை. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நமக்கு ஆக்சிஜன் பல்வேறு பிரச்சனைகளையும் பல்வேறு இக்கட்டான சூழ்நிலைகளையும் சிறப்பாக கையாண்டு வருகின்ற சூழ்நிலையில் மக்களினுடைய பங்களிப்பு வேணும். தேவையில்லாமல் வெளியே வராமல் இருந்தாங்கன்னாவே முக்காவாசி பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். இந்த கொரோனா தொற்றினுடைய இன்குபேஷன் பீரியட் பதினாலு நாள். யாருக்கு வந்திருந்தாலும் அந்த பதினாலு நாள் அவர்கள் அந்த வீட்டுக்குள்ளேயே இருந்து மாஸ்க் அணிந்து ஒரு சமூக இடைவெளியை பின்பற்றினால் இந்த நோய் பதினாலு நாளுக்கு அப்புறம் போய்விடும். அதே மாதிரி அடுத்தது முக்கியமாக செய்ய வேண்டியது வேக்சினேஷன். அந்த வேக்சினேஷனையும் முடிச்சுட்டாங்கன்னா இந்த நோய் வந்து மேக்சிமம் நம்மை விட்டு செல்வதற்கு மிக மிக அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதனால இது ஒரு சேலஞ்சாகவும் எடுத்துக்கிட்டு எல்லாரும் சேர்ந்து நம் எல்லாத்தினுடைய உயிர்களை காப்பதற்கு இந்த லாக்டவுன் என்ஃபோர்ஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுமாறு எல்லா மக்களையும் கேட்டுக்கிறேன். இது அனை மட்டும் இல்லாமல் அரசனுடைய ஒரு வழிமுறையாக இல்லாமல் மக்களினுடைய பங்களிப்பு வேணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இன்னைக்கு என்ஜிஓசி நம்ம இன்வால்வ் பண்ணியிருக்கோம். அந்த என்ஜிஓஸ் மூலியமா அவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துதல், அந்த லாக்டவுனை என்ஃபோர்ஸ் பண்ணுறது, அந்த வேக்சினேஷன் சம்பந்தப்பட்ட பயங்களை போக்குதல், இவைகளெல்லாம் தொடர்ந்து நடைபெறும்.
இரண்டாவது லாக்டவுனில் எவ்வளோ பேர்கிட்ட சார் ஃபைன் பண்ணியிருக்கோம் நம்ம?
இப்போ இது வரைக்கும் ஒரு இரு இருபது லட்சம் காவல்துறையில் மட்டும் இருபது லட்சத்துக்கு அமௌண்ட்டுக்கு பக்கம் ஃபைன் பண்ணியிருக்கோம்.
சார், தற்போது வேற காவல்துறையில் எவ்வளோ பேர்?
புரிய ஒரு எட்நூத்தி ஐம்பது பேர் பக்கம் மூணு ஷிஃப்ட்டும் சேர்த்து காவல்துறை தொடர்ந்து பணியில் இருக்காங்க. இன்னும் நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்குவோம், தேவையை பொறுத்து இன்க்ரீஸ் பண்ணிக்குவோம். பண்ணிக்கிட்டு இதை அதே டைம்ல காவல்துறை கண்ணியமாக நாங்கள் நடந்துக்கிறோம். சட்டத்தின் அடிப்படையில் நிறைய நடவடிக்கைகள் எடுக்க இயலும். சட்டத்தின் அடிப்படையில் நடவடிக்கைகள் எடுக்க நாம் வந்து வலியுறுத்துகிறோம். நோக்கத்தின் அடிப்படையில் செயல்படுகிறவர்களுக்கு அந்த இந்த வழிமுறைகள் எப்பவுமே பயன்பாடாக இருக்கும். அதை நோக்கத்தை மீறி தன்னுடைய வேற சும்மா கேஷுவலாக வர்றது அந்த மாதிரி இருந்தாங்கன்னா அவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும். அதற்கு இருக்குது இந்த நமக்கு ஃபிஃப்டி ஒன் பி இருக்கு, டிஎம் ஆக்ட் இருக்குங்க, பரப்பு நோய் துறப்புவதற்கு பரப்புவதற்காக பண்ணியிருக்காங்க, டூ செவன்ட்டி இருக்குது, ஐபிசியில் இருக்குது. இந்த சட்டங்கள் அடிப்படையில் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும்.